வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் வாங்க நம்ம ஸ்டைலுக்கு. இந்த வீடியோ சென்ற வீடியோவின் தொடர்ச்சி. இன்னைக்கு நம்ம எல்லாரும் மணப்பாடு கலங்கரை விளக்கத்தை பார்க்க போகிறோம். கலங்கரை விளக்கத்தை பார்க்கறதுக்கு இப்போ டிக்கெட் எடுத்துட்டு இருக்கிறோம். சூரியன் மறைய போகிறதுனால நாங்கள் அவசரமாக கலங்கரை விளக்கத்தை பார்க்க போகிறோம். நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம். இது என்ன மீரா?
Light house.
Light house.
காலங்கரை விளக்கம்.
நம்ம கலங்கரை.
ஏறிங்களா?
போங்க, நான் வரேன். இவ்வளோ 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 ஒசக்க போனோம். அவ்வளோ உயரத்துக்கு போனோம். வாங்க ஏறுவோம் எல்லாரும் சேர்ந்து. எதிரொலி நல்லா இருக்குது. முதல் 40 படி, இது ஆமாம், முதல் 40, இது 21 படி என்னமோ ஏறணும். ஏறினதோட ஓய்வு எடுக்கிற இடம்.
இதை பாருங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். பழைய காலத்தில் உள்ளதுமா, எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, செங்குத்தாகவும் இருக்குது, இன்னும் ஏறணும். ஓகே, ஏறிப்போம்.
அதுக்கப்புறம் உள்ள படி வேற.
சென்ற வீடியோவில் இந்த கடல் பாதையில தான் நடந்தோம், அதை நீங்க பார்த்துருப்பீங்க. என்னங்க நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
நான் நடக்க விட மாட்டேன். அவ்வளோ தூரம் போக வேண்டாம். இதுல போறீங்கன்னா ஓகே, நடக்கிறாங்க வேண்டாம்.
போலாம், வேற நாளா இருக்கு. அது ஆள் நடக்கிறாங்க தெரியுமா? லேட் ஆயிட்டுன்னு சொல்லுங்க.
லேட் ஆகல. நான் நைட்டு 10 மணி நேரம் நிக்கா. அவ்வளோ தூரம் ஏன் நடந்து போகுதுண்ணே? அனுவோட சுத்தமா தெரிய மாட்டேங்கண்ணே.
ஏன் இருக்கானால இல்லைன்னா திருச்செந்தூரே தெரியும். இங்க இருந்தாச்சுன்னா திருச்செந்தூர் போகிறமே தெரியும்.
இப்போ 6 மணிக்கு நீங்க ஆன் பண்ணி விடுவீங்களோ? 5:30 விளக்கு.
என்னது விளக்கையா? ஓகே.
இது எத்தனை கிலோமீட்டர் போகும்? 40. 40 மீட்டரா?
கிலோமீட்டர் 36 மைல்.
ஓ,
அவ்வளவு தூரத்துக்கு தெரியும்ண்ணே.
36 மைல் அந்த விளக்கு வெளிச்சம் தெரியும். இது அந்த விளக்கோ மேலையா?
இல்ல இல்ல, இன்னும் மேல இருக்கும்.
மணப்பாடு கடற்கரை ஊராக இருக்கிறதுனால கோயில்களெல்லாம் பார்க்கும்போது கடற்கரை பக்கமாகவே இருக்குது. அது அந்த அலையோடு பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் மேலேருந்து பார்க்குறதுக்கு. என்னாச்சு?
ரெண்டு பேரும் டிக்கெட் எடுத்துட்டு இருக்காங்கம்மா.
ரெண்டு பேரும் டிக்கெட் எடுத்துட்டு அப்படி இருக்கீங்களாக்கோ?
வடகாசியே ஏறி வந்துட்டா அவன் தென்காசிக்கு போறோம்னு.
தானே
அதான்
பொம்மன் பிள்ளைய
குமரி
சொல்லுங்க, குமரி பிள்ளைங்க. அதான் குமரி பிள்ளைங்க. நம்மளாம் வடகாசி சத்தமாக கூப்பிடுங்க.
வாங்க.
ஒன்றும் செய்யலை, வாங்க.
உயரத்துல இருந்து பாக்குறீங்களா, எப்படி இருந்துச்சு?
உயரமாக தான் இருக்கு எல்லாம்.
உயரமா தான். என்னத்தை பாத்தீங்க உயரத்துல இருந்து?
அந்த கடல் சுற்றி கடல் இருக்கா, அதை பார்த்தோம்.
கடல். வேற? அத பாத்தீங்க. வேற
மேலே இந்த அந்த கட்டுமானத்தெல்லாம் பார்த்தோம்.
பாத்தீங்க. வேற?
ஆமாம், வேற என்ன, அவ்வளோதானே.
அவ்வளவுதானா? நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு. நானே வந்துட்டோம்ல படியாதி.
படியேறி வந்துட்டீங்களா?
காடி என்னன்னு வந்துட்டேன்.
ஆ சரி, பரவாயில்ல, தைரியம் தான்.
ஆ, அவங்க டிக்கெட் எடுத்து வர மாட்டாங்க.
வடகாசியம் வரமாட்டேன்ட்டு.
கீழே பார்த்தா தலை சுத்தும்.
ஆ,
ஆமா, பார்க்காம நானும் பார்க்காம வந்தேன்.
கீழே பார்த்தா தலை சுத்தும்.
தலை சுத்துது.
கீழே பார்த்துட்டு தான் அதனால இறங்கிட்டான்.
ஆமா.
நான் பார்க்காம தான் வந்தேன் சொல்ல மீரான்ட்ட. நான் சைட்ல ஏற பார்க்காமலே வந்தேன் அந்த கம்பியில.
கீழே பார்த்தா தலை சுத்தும்.
தீவுகளா இருக்கு பாருங்க மீரா, கடல்ல பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இது
நல்லா இருக்கு.
இந்த பாருங்களேன், இங்க பாருங்களேன்.
ஆமா, இந்த இது இந்த காயல்.
இங்கே தானே மீரா சொன்னீங்க அந்த அணு உலை, அணு உலை, அணு உலை.
இந்த உள்ள தெரியும் பார்த்துக்கலாம்.
அந்த இருக்குது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க.
இதுதான் தெரியுதுன்னு. ஆனா மேகம்.
மேகம் ரொம்ப மறைஞ்சிருக்குது.
தூசி பனிமூட்டம்.
இதை விட காற்று பயங்கரமா இருக்குமாமா?
ஆமாம், சொன்னார் பனிமூட்டம்.
நம்ம நிற்கவே முடியாது போல அப்படிதான் சொன்னாங்க. அவ்வளோதான். நாங்கள் மேலேருந்து கீழே இறங்கி வரோம். கீழே பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கு. வடகாசி கீழே நிற்கிறாங்க.
தாண்டி
ஒரு ஆள் தான் தெரியுது, ஒரு ஆள் தெரியல. கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க,
கீழே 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 கீழே
கற்பனை போடுது,
கீழே இறங்குங்க.
கற்பனை போடுது, கற்பனை சேர்ந்து
கற்பனை பண்ணணும்.
இறங்குங்க, நீங்க இறங்கி போங்க. இறங்கி போயிட்டாங்க, அவங்க இறங்கிட்டாங்க. இப்போ நாங்கள் இறங்கணும். இல்லைங்க,
செல்ல வேணா உட்கார நம்ம இறங்க.
இல்லை, நீங்கள் இறங்கி போங்க, பரவாயில்ல. இந்த கலங்கரை விளக்கத்தின் தகவல் பலகையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்னவென்றால், இது 1888இல் கட்டப்பட்டது. இது 1990இல் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. இந்த கோபுரம் 150 அடி உயரம் கொண்டது. இதன் விளக்கின் வெளிச்சம் 26 மைலுக்கு அப்பால் வரை கண்ணுக்கு தெரியும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதான் முன்னாடி சொல்லி சொன்னா எல்லாரும் சேர்ந்து சிரிக்கலாம். சொல்லுங்க வடகாசி, என்ன சொல்றாங்க?
ஏமா ஒன்றும் தெரியல, நீங்களே யாரும் வந்துட்டீங்களே, இந்த சுண்டிக்குனால வர முடியலைன்னு அதுக்கு தான் சிரிச்சேன்.
ஆ ஆ ஆ ம் சரி, அதுக்கு இப்போ என்ன? இப்போ மணப்பாட்டு ஊர்லேருந்து நம்ம வெளியாகிறோம். இங்கேருந்து போகிற வழியில் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு போகலான்னு நினைக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து வாங்க. மீரா, அவசரம் இல்லை, மெதுவாக போகலாம். தலைவர் மெதுவாக வாகனம் ஓட்டிட்டு வந்ததுனால அவர் கண்ணில் பட்டுச்சு இந்த விலங்கு. நானும் சில ஆண்டுகளாக இந்த விலங்கை பார்க்கணுன்னு நான் மீரான்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். அந்த வாய்ப்பை இன்றைக்கி ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த தலைவர் மீரானுக்கு நன்றி. முன்பெல்லாம் பொதி சுமக்கிறத எங்கள் ஊரில் அதிகமாக பார்த்துருக்கேன். அது போக அதிகமாக மேய்ஞ்சிக்கிட்டு நிற்கும். இப்போ வந்து அதிகமாக இல்லை, ஒன்று கூட பார்க்க முடியல. இந்த கழுதையை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்கள். 6000 ஆண்டுகளுக்கு முன்பே கழுதைகளை பொதி சுமக்க பயன்படுத்தியது எகிப்தியர்கள். அதுக்கப்புறம் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோப்பிய நாடுகளுக்கு அறிமுகமானது. அங்கிருந்து கிழக்கே இந்தியா, சீனா வரை பரவியது.
ஆ? அப்ப இது கழுதை, அது கழுதையாவா? அதுக்கு மூக்க பாருங்க, இதுக்கு மூக்க பாருங்க.
ரெண்டும் கழுதைதான். மூக்கு நல்லா வரைஞ்ச மாதிரி இருக்குல்ல, கோடு மாதிரி.
ஆ, அதான்.
தலைவா, உங்கள் மனைவி கேட்குற சந்தேகத்தை நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன், அது சரியா இல்லையாங்கிறத காமன்ல எல்லாரும் சொல்லுங்கள். 2006இல் உலகம் முழுவதும் 4,10,00,000 கழுதைகள் இருந்ததாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சைனாவில் மட்டும் 1,10,00,000 கழுதைகள் இருந்தன. அதுக்கடுத்து பாகிஸ்தான், எத்தியோப்பியா, மெக்சிகோ நாடுகளில் அதிகமான கழுதைகள் இருந்தன. கழுதை இனத்தில் 185 வகைகள் இருக்கின்றன.
இது கொஞ்சம் சின்னதாக இருக்கு, என்ன குட்டியாக இருக்கு, ஆனால் நல்லா கொழு கொழுன்னு இருக்குது.
கழுதைகளின் கர்ப்ப காலம் 11 மாதத்திலிருந்து 14 மாதம் வரை இருக்கும். சராசரி ஒரு குட்டி தான் போடும். அபூர்வமாக 2 குட்டிகளை ஈனும். கழுதைகளின் ஆயுள் காலத்தை பார்த்தால் ஏழை நாடுகளில் அவை 12லிருந்து 15 ஆண்டுகள் உயிர் வாழும். பணக்கார நாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா 30லிருந்து 50 ஆண்டு காலம் உயிர் வாழும்.
ஏ வருது அது.
அதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ வரட்டும் வரட்டும், அது வருது.
கழுதைகளை பழக்கப்படுத்துவது சற்று கடினம். ஆனால் எஜமானனின் நம்பிக்கையை பெற்றுவிட்டால் நன்றாக உழைப்பு தரும்.
ஏ மயில், ஆ பெரிய மயிலாக இருக்குது.
என்ன தொகை வெளிக்க பண்ணிட்டா பெரிய மயில் வருது.
இத்தகவல்களை விக்கிபீடியாவிலிருந்து நாங்கள் எடுத்தோம். உங்களுக்கும் மேற்கொண்டும் தகவல்கள் வேணும்னா நீங்கள் அந்த தளத்தில் பார்க்கலாம்.
ஏ கடிக்குது. ஆஹா கடிக்குது பாரும்மா, கடிக்குது.
கொஞ்சிட்டு போகணும்.
கொஞ்சுதா? ஓ இது பாரு, ஆமாம் கடிக்கிற மாதிரியே இருக்குது நமக்கு பார்க்க. ஒன்று ஓடிரும்னு நினச்சேன், அது நிற்கிது. நல்லா இருக்கு, மழையும் தூருது. Okay bye.
நம்ம ஸ்டைலில் இதுவரைக்கும் மணப்பாட்டில் கலங்கரை விளக்கத்தை பார்த்தோம். வரும் வழியில் அரிதாகி வரும் கழுதைகளையும் பார்த்தோம். அதை பற்றிய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஸ்டைல் வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
எதுக்கு காத்திருக்கீங்க இப்போ?
சாப்பாட்டுக்கு
அப்படியா?
தோசை, பரோட்டா ஒரு ஆளுக்கு, சப்பாத்தி ஒரு ஆளுக்கு, தோசை ஒரு ஆளுக்கு சாப்பிட போகிறோம்.
ஆ ம் ம்
சேரன் மகாதேவியில் இருக்கிற கடைக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். ஒரே நாளில் பல இடங்களையும் சுற்றி காட்டிய தலைவருக்கு நன்றி.
அண்ணே காலையிலே வந்து விட்டீங்க 3 மணிக்கெல்லாம். ஆமா, இங்கே இருந்து அவர் வீட்டுக்கு போகாமலே இருந்து கூட்டு போறாங்க.
இருந்து கொண்டு போறேன்.
காளி உன் வீட்டுக்காரரை பத்தியாம்மா, நீ வர்றதுக்காக காத்து இருந்து கூட்டு போறாங்க.
இப்படிலாம் இருக்கணும் கணவன் மனைவினா.
அதானே. போகும்போது இருட்டு திருட்டுத்தனமா போயிட்டு திருட்டுத்தனமா வந்துட்டோம். என்ன வடகாசி அம்மா, யாருக்கும் தெரியாதுல்ல வடகாசி அம்மா?
ஆமாம்,
ஒரு நேரம் காத்திருந்தாரு, இன்னும் காத்திருக்க கூடாதுல்ல. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
வராது வரலாம் இல்லையா?
வடகாசி வருவாங்களே.
கதை
இப்பதான் கற்பனை முகத்திலே ஒரு சந்தோஷமா இருக்குது. வடாட்டியை பார்த்த பிறகு அவங்கவுங்க கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. சரி போயிட்டு வாங்க.
போயிட்டாங்க.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
நான் இப்போ பேர் ஒன்றும் ஆள் இருக்கும்.
ஆள்லாம் இருக்குல்ல? ஆள்லாம் இருக்குதா?
நாங்களும் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம், நீங்களும் உங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நீங்கள் எல்லாரும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.
சல்லுன்னு போயிட்டாங்க.